ஆனா முதல் சீசன் என்ன பண்ணாலும் இந்த சீசன் ஒன்றும் ஆக போறதில்ல அப்படிங்கிற மாதிரி முதல் சீசன் 70 நாட்கள்ல இந்த சீசனை வந்து க்ளோஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. 70 நாளோ அது கீழேயோ தெரியாது. ஏன்னா அல்டிமேட் வருதுன்னு சொல்றாங்க, பிக் பாஸ் ஓடிடி வருதுன்னு சொல்றாங்க, அது மார்ச்ல ஆரம்பமாகும்னு சொல்றாங்க. என்ன பண்ணாலும் இவங்களை ஒன்றும் பண்ண முடியாது. என்ன பண்ணாலும் இவங்க தனியாக தான் விளையாடுவாங்க. என்ன பண்ணாலும் இவங்க கண்டென்ட்டுக்காக எஃபர்ட் போட மாட்டாங்க. ஒரு செல்ஃபிஷான மைண்ட் செட்டோட இருக்கக்கூடிய பல ஆட்களும் உள்ள இருக்கும்போது இந்த சீசன் எப்படி மேலே வரும்? கெஸ்ட் உள்ள வந்து எந்த சீசனாவது அழுது பார்த்துருக்கீங்களா? அது இந்த சீசன்ல தான் அழுகும். தீபக் கதறி அழுதுருக்காரு. என்ன காரணம்? இந்த வீட்டுக்குன்னு ஒரு டிக்னிட்டி, இந்த வீட்டுக்குன்னு ஒரு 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 விஷயம் இருக்கு. எல்லாருமே இமோஷனலா கனெக்ட் ஆயிருக்காங்க. இப்ப பிரியங்கா முத முதல்ல வீட்டுக்குள்ள வந்து இப்ப கெஸ்ட்ன்றனாலதான் எப்படி, இல்லைன்னா அவர் எனக்கு பெருசுதான் அப்படின்னு சொல்லும் போது பிரியங்கா பிஹேவ் your self அப்படின்னு பிக் பாஸ் சொல்லும் போது பிரியங்கா சிரிச்சுக்கிட்டே உட்காந்தாங்க. அந்த கனெக்ஷன் அவங்களுக்குள்ள ஏற்பட்டது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டங்க. 100 நாள் உள்ள இருந்திருக்காங்க. பிக் பாஸ் அப்படிங்கிற ஒரு நபர் வாழ்க்கையில முதல் முறையாக வந்த கெஸ்ட்ட இந்த 9 வருஷத்துல சாரி கேட்ட முதல் சீசன் இதுவா இருக்கும்னு நினைக்கிறேன். நான் 19 தடவை உங்கள்கிட்ட சாரி கேட்கிறேன், என்னுடைய கெஸ்ட்டுகளை வந்து இப்படி நடத்தினது இவங்களால தான். ஹெல்ப்லெஸ்ஸா இருக்காரு. ஹெல்ப்லெஸ்னா டோட்டலி ஹெல்ப்லெஸ்ஸா இருக்காரு. அந்த மாதிரி ஒரு சீசன். இது மாதிரி ஒரு ஆட்களை உள்ள விட்டதுக்கு ரொம்ப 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 வெக்கப்படணும். யாருன்னா இந்த இந்த என்ன சொல்றது, உள்ள யார் யார் உள்ள போகணும்னு முடிவு பண்ணக்கூடிய டீம் இருக்காங்கல்ல, அது எதுக்காக முடிவு பண்ணாங்கன்னு தெரியல. காசு வாங்கிட்டு முடிவு பண்ணாங்களா, இல்ல அவங்களுக்கு சப்போர்ட் பண்ற ஆட்கள் உள்ள போகணும்னு நினைச்சாங்களா, இல்ல வந்து இது எதுக்கோ மாறிடுச்சு, எங்க ஆட்கள் உள்ள இருக்கணும் உங்க ஆட்கள் உள்ள இருக்கணும்னு நினைச்சாங்களா, என்ன காரணம் என்ன பாலிடிக்ஸ்ன்றது தெரியாது. பட் நீங்க எல்லாருமே ஒரு பெரிய பேட்ஜ், நான் கேவலமானவன் அப்படின்ற ஒரு பேட்ஜ் எடுத்து நீங்க எல்லாருமே நெஞ்சில வச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு கேவலமான ஒரு வேலையை இந்த சீசன் பார்த்திருக்கீங்க. உள்ள செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி விட்டுருக்கீங்க. எப்படிப்பட்ட ஆட்கள்னா 10 பைசாக்கு பிரயோஜனம் இல்லாத ஆட்களை உள்ள விட்டுருக்கீங்க. சீசன் என்டையர் சீசன்ல 35 நாளைக்கு அப்புறமும் அந்த சீசனை மேல கொண்டு வரணும், எப்படியாவது பிக்கப் பண்ணி அந்த சீசன்ல ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணணும் அப்படின்றதுக்காக தவிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு டெக்னிக்கல் டீமை, அதுல இருக்கக்கூடிய கிரியேட்டிவ் டீமை நம்ம பார்க்க முடியுது. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் உள்ள போன ஆட்கள் தான். ஏன் நம்ம இவ்வளவு தூரம் புலம்புறோம், ஏன் இது பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பிராங்க் ப்ரோமோவை செட் பண்ணி ஒரு வாரத்துடைய ஒரு டிஆர்பியை ஏத்துற அளவுக்கு ஒரு பிராங்க் ப்ரோமோவை செட் பண்ணி மக்களுக்கு ஏமாற்றத்தை கொடுத்து இந்த அதாவது உண்மையா இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து செட் பண்ணி உள்ள நடக்கக்கூடிய விஷயத்தை ப்ரோமோல செட் பண்ணி அதை மக்கள் உள்ள பார்த்தாங்கன்னா மக்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் கிரியேட் ஆகும். ஆனா இந்த வட்டம் அந்த டீம் பண்ண விஷயம் என்னன்னா, இந்த வாரத்துல ஒரு பிராங்க் ப்ரோமோவை செட் பண்ணி ஒரு ஹைப்பை வாங்கிட்டு உள்ள ஒண்ணுமே இல்லாத ஒரு பிராங்க் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் வரக்கூடிய ஏமாற்றத்தை ஹேண்டில் பண்றதுக்காக பல விஷயங்களை உள்ள ட்ரை பண்ணி பாக்குறாங்க. ஆனா ஒண்ணு கூட அவங்களுக்கு சாதகமா நடக்கவே இல்லை.
தீபக் ஏன் அழுகிறாரு? அவங்களுக்கு இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள கிடைச்ச ஒரு விஷயம், இந்த பிக் பாஸ் வீடு அவங்களுக்கு எவ்வளவு பண்ணியிருக்கு, இதை எதையுமே புரிஞ்சுக்காம பர்சனல் இதுக்காக வந்து உள்ள இருக்கவங்க எல்லாம் இப்படி பண்றாங்களே, எதுவுமே அவங்களால பண்ண முடியலையே, எதுவுமே இது பண்ண முடியலையேன்ற ஒரு வருத்தத்தில் அவர் அழுததா தான் நான் நினைக்கிறேன். உங்களோட கருத்துக்களை பதிவிடுங்க. அவர் நடிக்கிறார் வைக்கிறாருன்னு பல பேர் சொல்றாங்க. ஆனா நான் அவரை புரிஞ்சுக்கிறது அப்படிதான் புரிஞ்சுக்கிறேன். ஒரு இமோஷனல் கனெக்ட் அந்த வீட்டுக்கும் எல்லாத்துக்கும் இருந்திருக்கும். அந்த வீட்டுக்குள்ள அவரு போன சீசன்ல வெளியே போயிட்டு உள்ள வரும்போது அவருக்கு இருந்த அந்த ஒரு சந்தோஷம் இருக்குல்ல, வந்து இது மேல ஏறி கையை காட்டி I'm back அப்படின்னு சொல்லும் போது அந்த ப்ரோமோ பார்க்கும்போது நமக்கு இருந்த அந்த சந்தோஷம் இருக்குல்ல, அதை கிரியேட் பண்றதுக்கு அவங்க எவ்வளவு தூரம் உழைப்பு போட்டிருப்பாங்க, எவ்வளவு தூரம் எஃபர்ட் போட்டிருப்பாங்க, மக்களுடைய சப்போர்ட். அதை தாண்டி இவங்களுக்கு காசும் இப்ப இருக்கக்கூடிய அந்த கேமரா ஸ்பேஸ் மட்டும் முக்கியமா இருக்கக்கூடிய ஆட்களை பார்க்கும்போது ஹெல்ப்லெஸ்ஸா ஒரு ஆளுக்கு கண்ணீரை தவிர வேற என்ன வரும்? கரெக்டா? இந்த மாதிரி ஒரு கேடுகட்ட ஒரு சீசன் நம்மளால பார்க்க முடியாது. இப்ப கூட வந்து பாத்தீங்கன்னா தன்னோட நடிப்பு, தன்னோட விஷயம், இந்த வியானா எல்லாம் பண்றதை பாத்தீங்கன்னு வைங்களேன், கேமரா ஒரு 100 தடவை பார்த்துருப்பாங்க, ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சிருக்காங்க, எல்லாரும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சிருக்காங்க. விக்ரமன் கொட்டாய் விட்டதுக்கு அப்புறம் கேமராவை அதிகமா பார்த்தா வியானாக்கான காலேஜ் தான் அதிகமா வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி வந்து அதை எடுத்து வச்சிருக்காங்க. கேமராக்காக அவங்க பண்ற விஷயம் வெறுப்பா இருக்கு. கேமராக்காக சண்டை போடக்கூடிய ஆட்களை பார்க்கும்போது வெறுப்பா இருக்கு. இப்ப திவ்யாவும் உள்ள வந்து பாத்தீங்கன்னா ஆப்போசிட்ல இருக்கவங்க என்ன பண்ணாங்கன்னு உலகத்துக்கு தெரிய வைக்கணுன்றக்காக அவங்க பண்ணக்கூடிய விஷயங்கள், நாங்க அதை பார்த்தே டயர்டாகி போய் கிடக்கோம். திருப்பி நீங்க அதவே பண்ணும்போது சில இடங்களை திருப்பி குடு திருப்பி குடுன்ற தாட்டு வந்தாலும் அது ஒரு கேவாஸை ரெடி பண்ணி ஒரு டாஸ்கை வந்து நடக்க விடாம பண்ணும்போது, நீங்க பண்ற விஷயத்தால வந்து ஒரு கேப்டன் வந்து இதாகி போகும்போது என்ன கிடைக்குது? எண்ட் ஆஃப் the என்ன பண்ண முடியுது? மக்கள் எல்லாருமே இந்த வெறுப்புல தான் இருக்காங்க. இந்த சீசனை திருப்பி நட்டுக்குத்தலா தூக்கி நிப்பாட்டணும்னா என்ன பண்ண முடியும்? இன்னும் 2 பேரை உள்ள விடணும். எப்படி ஆட்களை விடணும்? இந்த சீசனுக்காக சில விஷயங்களை சொல்லக்கூடிய ஆட்களை உள்ள விடணும். இந்த சீசனுக்காக எஃபோர்ட் போடக்கூடிய ஆட்களை உள்ள விடணும். சரி, அவங்க வந்தா மட்டும் உள்ள இருக்க ஆட்கள் ரெடி ஆயிருவாங்களா? முடியாது. இதை காரணம் காட்டி, இதுல இவங்க பண்ணியிருக்க தவறுகளை காரணம் காட்டி, அவங்க பண்ணியிருக்க ரூல் பிரேக்கை காரணம் காட்டி, அவங்க பண்ணியிருக்க பிக் பாஸை மதிக்காம பண்ற பல விஷயங்களை காரணம் காட்டி, தைரியம் இருந்தால் ஒரு 2 பேர்த்த இந்த வாரம் எவிக் பண்ணுங்க, இவங்க எல்லாம் சகஜ நிலைக்கு திரும்பி வருவாங்க. தைரியம் இருந்தா நீங்க பண்ணுங்க, அதை தவிர வேற வழியே கிடையாது. 2ன்ற இடத்துல 4 பேரை எவிக் பண்ணுங்க, இன்னும் 2 பேரை புதுசா உள்ள விடுங்க, 4 பேரை எவிக் பண்ணுங்க. நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கவனா இருக்கட்டும், எவனா இருக்கட்டும், சண்டை நல்ல பெர்ஃபார்மன்ஸ்னா சும்மா சண்டை போட்டு கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்க தானே, அது கேவலமான கண்டென்ட் தானே, அது மக்களை ஏமாற்றுற கண்டென்ட் தானே. அதை மாத்தி வச்சுட்டு இந்த மாதிரி ரூல் பிரேக் பண்றாங்க, இந்த மாதிரி எந்த டாஸ்கையும் நடக்க விட மாட்டாங்க, இல்லாட்டி இந்த மாதிரி இது பண்ண மாட்டாங்க, இதுக்காக இதை நான் சகிச்சிக்கவே முடியாத ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி 2 பேரை இந்த வாரமோ அடுத்த வாரமோ ரூல் பிரேக்குக்காக இல்ல இந்த டாஸ்க் நடக்கிறதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கல அப்படின்ற காரணத்துக்காக ரெட் கார்டு கொடுத்தோ இல்ல ஏதோ ஒரு காரணத்துக்காக வெளியே அனுப்பி பாருங்க. மற்றவெல்லாம் பேசாம வேலையை பார்ப்பான். கருத்துக்களை பதிவிடுங்க மக்களே. வர்ஸ்டஸ்ட் சீசன் எவர் எனக்கு தோணுது. உங்களுக்கும் அதே தோணுச்சுன்னா தயவு செய்து கமெண்ட் பண்ணுங்க, வர்ஸ்டஸ்ட் சீசன் எவர்னு.